வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி மார்க்கஸ் கார்டனில் ஒரு 3 அடினியம் செடிகள் வாங்கி அதை நான் ரீபாட் பண்ணி வீடியோ கூட போட்டிருக்கிறேங்க. அதை நான் ரீபாட் பண்ணும்போது அதில் 2 செடிகள் வந்து கிளைகள் வெட்டிட்டு நான் நட்டிருக்கிறேன். அந்த வெட்டின கிளைகளை வந்து நம்ம வீண் செய்யாமல் என்கிட்ட இருக்கிற ஒரு நார்மல் சிங்கிள் பெட்டலை நான் கிராஃப்டிங் செஞ்சு வச்சுருக்கிறேங்க. அந்த கிராஃப்டிங் ரிசல்ட் எந்த அளவுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பூ பாருங்கள், அழகாக மலர்ந்துருச்சுங்க. இன்னுமே உள்ளே வந்து மலரணும். இது வந்து 2வது பூ. ஏற்கனவே ஒரு பூ மலர்ந்து 2-3 நாள் ஆயிடுச்சுங்க. அது பேட் ஆயிடுச்சு. அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு கலருங்க, ஒரு வித்தியாசமான கலரு. இது பாருங்கள், ஏற்கனவே மலர்ந்துடுச்சு. ஆனால் இன்னுமே உள்ள மொட்டு வந்து நல்லா மலரலை. அதே மாதிரி ஒரு 3 நாள்லேயே வந்து பேட் ஆயிடுச்சுங்க. இருந்தாலுமே ஒரு அழகான கலர் தான். இப்போ வந்து நமக்கு ஓரளவுக்கு வந்து பூக்கள் மலர ஆரம்பிக்குது. பார்க்கலாம் அடுத்தடுத்த பூக்கள் எப்படி மலருது அப்படிங்கிறத. இந்த செடியில் நான் வந்து ஒரு 2 கலர் வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேங்க. இந்த ஒயிட்டும் இந்த பிங்க்கும் கலந்த மாதிரி தாங்க. இது வந்து ஒரு டபுள் கலரில் இருக்கும் இந்த பூ. இது ரொம்ப நாளுக்கு அப்புறமா இது மாதிரி 2 கலருமே ஒன்றா மலர்ந்துருக்குதுங்க. இந்த கலர் வந்து இந்த பூவோட செடி வந்து அழுகிடுச்சு. கடைசியாக ஒரு சின்ன கிளை மட்டும் இருந்தது. அதை தான் நான் வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த செடி வந்து நம்மக்கிட்ட இல்லைன்னா கூட அதோட பூ பாருங்கள், அழகாக நம்மக்கிட்ட மலர்ந்துட்டு இருக்குது. இந்த 3 செடிகள் தாங்க நம்ம மார்க்கஸ் கார்டனில் வாங்கி நம்ம ரீபாட் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த செடிகள் வந்து எப்படி தழைச்சிருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நம்ம ரீபாட் பண்ணி இன்னுமே முழுசாக 2 வாரம் ஆகலைங்க. இருந்தாலுமே பாருங்கள், அழகாக வந்து தழைச்சி வந்துருச்சு பாருங்கள். இது வந்து நம்ம கிளைகள் வெட்டாததால் அந்த இலைகள் வந்து அழகாக தழைச்சி வந்துருச்சு முன்னாடியே. இந்த 2 செடியில் தான் கிளைகள் வெட்டி அந்த கிளைகள்லேருந்து நம்ம வந்து கிராஃப்டிங் செஞ்சுருக்கிறோம். இந்த கிளைகள் கூட தழைச்சி வர்றதுக்கான ஒரு அறிகுறி இருக்குது பாருங்கள். அந்த முளைப்பு திறன் உள்ள அந்த பகுதி வந்து தழைச்சி வருது பாருங்கள். இதில் வந்து தழைச்சிருச்சு பாருங்கள். சின்ன ஒரு அரும்பு தெரியுது பாருங்கள் 2 பக்கமுமே. நான் அந்த கிளைகள் வெட்டினதை இந்த செடிகள் எல்லாத்துலேயுமே வச்சு தாங்க நான் கிராஃப்டிங் பண்ணேன். அதோட ரிசல்ட் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த செடியில் பாருங்கள், நல்லாவே தழைச்சி வந்துருச்சுங்க. இதில் வந்து 3 தளிர் பகுதி வருது பாருங்கள். 3 இடத்துல தழைச்சி வருது பாருங்கள். இதில் பாருங்கள், ஒரு இடத்துல வந்து தழைச்சிருக்குது. இன்னுமே இலைகள் வெளியே வரலங்க. ஏன்னா முழுசாக ஒரு 2 வாரமாவது ஆகணும். இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே அழகாக வந்துருச்சு. இதில் வந்து ஏற்கனவே நான் வேறு ஒரு கலர் வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேங்க. அதுவுமே நல்லா வந்திருக்குது. என்ன கலர் அப்படிங்கிறது தெரியல, பூக்கள் வைக்கும்போது தான் தெரியும்.
இந்த செடியிலையுமே பாருங்கள், இது வந்து நான் அப்ரூட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு செடி தாங்க. இதுலேயுமே மேலே தழைச்சி வருது. அதே மாதிரி கீழே வந்து அந்த தாய் செடியில் கூட தழைச்சி வருதுங்க. இதை வந்து இன்னும் ஒரு 2-3 நாள் கழிச்சிட்டு நல்லா தழைச்சதுக்கப்புறமா எடுத்துட்டு இந்த மேலே இருக்கிற கவரை எடுத்துட்டு இந்த கீழே வந்து தழைச்சி வர்ற பாகங்களை நம்ம அறுத்து எடுத்துகிட்டு சாஃப் பவுடர் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இந்த செடியிலையுமே இப்போ தான் தழைச்சி வருது பாருங்கள். இதுவுமே வந்து நான் அப்ரூட் பண்ணி வச்சுருக்கிற செடி தாங்க. இதுலேயுமே பாருங்கள், அந்த தழைச்சி வர்றதுக்கு அந்த முளைப்பு பகுதி வருது பாருங்கள். இந்த செடியிலையுமே தழைச்சிருக்குதுங்க, கீழே வருது பாருங்கள். இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து பார்த்தோன்னா இது நல்லாவே தழைச்சி வந்துடும். அப்பயுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த செடியிலையுமே அழகாக தழைச்சி வந்துடுச்சு பாருங்கள். இதுவரை நான் காமிச்ச செடிகள் வந்து பட்டன் கிராஃப்டிங்கில் பண்ணியிருந்தேங்க. இந்த ரெண்டு மட்டும் நான் we grafting பண்ணியிருக்கிறேன். இதில் பாருங்கள் தழைச்சி வந்திருக்குது. இதில் பார்த்தா தெரியும், அந்த மேலே வந்து அந்த கிளை வந்து சைடில் தழைச்சி வருது பாருங்கள். இந்த ஒன்று மட்டும்தாங்க இன்னுமே வந்து தழைச்சி வரலை. ஆனால் வரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா செடி வந்து மேலே அந்த கிளை வந்து வாடலை, எதுவுமே செய்யலை, அழுகலை, நல்லா தான் இருக்குது. அதனால் இதுவுமே தழைச்சி வரும் அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு 4-5 நாள் கழித்து பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது. இந்த 3 செடிகள் மட்டும் நான் அப்ரூட் பண்ண செடிகளில் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து ரிசல்ட் நல்லாவே வந்திருக்குது. ஒரு கிளை மட்டும், இந்த ஒரு we grafting result மட்டும் நமக்கு வரணும். அதுவுமே பார்க்கலாம், நல்லா வரும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சுட்டு இந்த மேலே நம்ம போட்டிருக்கிற அந்த கவர், அந்த பேண்டெல்லாம் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அப்போ இன்னுமே நல்லா நமக்கு தழைச்சி வந்து நீங்களுமே உங்ககிட்ட இருக்கிற உங்களுக்கு பிடிச்ச அடினியம் பூக்கள் இருக்கிற செடிகளை கிளைகள் வெட்டும்போது அதை வீண் செய்யாமல் இது மாதிரி கிராஃப்டிங் செஞ்சு பாருங்கள். நம்ம ஒவ்வொரு முறையுமே கிராஃப்டிங் பண்ணும்போது எல்லா செடிகளுமே வந்து முழுக்க வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகாதுங்க. சில செடிகள் வந்து கிராஃப்டிங் ரிசல்ட் ஃபெயிலியர் ஆக தான் செய்யும். இருந்தாலுமே திரும்ப நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கிராஃப்டிங் ரிசல்ட் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.